இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மணமகனுக்கு வயது 67, மணமகளுக்கு வயது 65. இது முதியோர் திருமணம் மட்டுமல்ல, காதல் திருமணமும் கூட. இது எப்படி சாத்தியம் என்பதை அறிய இந்த கதையை தொடர்ந்து கேளுங்கள். கிருஷ்ணன் லட்சுமி தம்பதிகள் இதே மாவட்டத்தில் உள்ள கைதேர்ந்த சமையல் கலைஞர்களாக இருந்தவர்கள். இவர்களுக்கு உதவியாளராக ராஜன் என்பவர் கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலத்திற்கு மேல் உதவியாளராக இருந்தார். கிருஷ்ணன் லட்சுமி தம்பதியினருக்கு குழந்தைகள் கிடையாது. இந்த நிலையில் திடீரென கிருஷ்ணன் நோய்வாய்ப்பட்டார். பக்கத்திலிருந்து ராஜன் தான் நன்றாக பார்த்து கொண்டார். கிருஷ்ணன் இறக்கும் தருவாயில் எனக்கு பிறகு லட்சுமியை நீதான் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு இறந்துவிட்டார். கிருஷ்ணன் இறந்த பிறகு லட்சுமி அம்மாளின் உறவுக்காரர்கள் அவரை பார்த்து கொள்வதாக சொல்லி வந்தனர். ஆனால் லட்சுமி அம்மாளின் வீட்டை அபகரித்து கொண்டு லட்சுமி அம்மாளை அம்போ என்று விட்டுவிட்டனர். அந்த நேரம் ராஜன் தான் லட்சுமி அம்மாளுக்கு துணையாக இருந்தார். திருமண வீடுகளில் சமையல் உதவியாளராக வேலை பார்த்து கிடைத்த கூலியில் லட்சுமி அம்மாளின் தேவைகளையும் பார்த்து கொண்டார். இந்த நிலையில் வெளியூருக்கு வேலைக்கு சென்ற ராஜன் உடல்நிலை சரியின்றி மயங்கி ரோட்டில் விழுந்து விட்டார். அவரை அங்குள்ள முதியோர் இல்லத்தில் சேர்த்தனர். கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வந்தார். இதற்கிடையில் லட்சுமி அம்மாள் வாழ்வாதாரமின்றி சிரமப்பட்டார். அக்கம் பக்கத்தார் சேர்ந்து ராமவர்மாபுரத்தில் உள்ள முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டனர். இப்படியே சில வருடங்கள் சென்று விட்டது. ராஜனை அவர் இருந்த முதியோர் இல்லத்திலிருந்து ராமவர்மாபுரம் முதியோர் இல்லத்திற்கு அலுவல் நிமித்தமாக மாற்றினார். இங்கு மாறி வந்த ராஜனுக்கு இன்ப அதிர்ச்சி. காரணம், பல காலமாக பிரிந்திருந்த லட்சுமி அம்மாளை பார்த்தார். லட்சுமி அம்மாளுக்கும் இதே நிலைதான். தொலைந்து விட்டதாக நினைத்த பொருள் திரும்ப கிடைத்து விட்டது போன்ற மகிழ்ச்சி. இருவரும் சேர்ந்து நிறைய பேசினர். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளும் போது மன நிறைவையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அனுபவித்தனர். இது வெறும் அன்பு இல்லை, காதல் என்பதை உணர்ந்தனர். திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தனர். ஆலோசனையின் முடிவில் இல்லத்து நிர்வாகிகள் ஆதரவுடன் அமைச்சர் மற்றும் கலெக்டர் ஆசியுடன் திருமணம் நடந்தது. அந்த பகுதி மக்கள் மணமகளுக்கு பட்டு சேலையும் தாலியும் வாங்கி கொடுத்தனர். மணமகனுக்கும் புத்தாடை எடுத்து கொடுத்தனர். வந்திருந்த அனைவருக்கும் கல்யாண சாப்பாடு இல்லத்தின் சார்பில் வழங்கப்பட்டது. நாங்கள் இந்த வயதில் திருமணம் செய்து கொண்டு என்ன செய்ய போகிறோம் என்று சிலர் கேலி செய்யலாம். இந்த வயதில் இவர்களுக்குள் எந்த உறவு முறையும் இல்லாமல் விடிய விடிய என்ன பேச்சு வேண்டி கிடக்கிறது என்ற சந்தேக பேச்சுக்கும் ஏச்சுக்கும் முதலில் ஒரு முடிவு கிடைக்கும். அதன் பிறகு எனக்கு ஒன்று என்றால் அவரும், அவருக்கு ஒன்று என்றால் நானும் இருக்கிறோம் என்ற ஆறுதல் ஒன்றே வாழ்க்கையின் மிச்ச நாட்களுக்கு போதுமானது என்றனர் இந்த தம்பதியினர்.